சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரைசி கொலை செய்யப்பட்டாரா, மூன்றாம் உலகப் போரின் தொடக்கம் இதுதான் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் ரைசியின் மரணம் மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாக கூட அமையலாம் என்று உலக அரசியல் வல்லுநர்கள் பலர் கணிக்க தொடங்கியுள்ளனர். ஈரான் அதிபர் ரைசியின் மரணம் உலக நாடுகளை உலுக்கியிருக்கின்றது. இஸ்ரேல் கமாஸ் யுத்தம் அதிதீவிரமாகி இஸ்ரேல் ஈரான் யுத்தமாக உருமாறிக் கொண்டிருக்கின்றது. இதுவே மூன்றாவது உலகப் போர் உருவாகவும் காரணமாக வெடித்துக் கொண்டிருக்கின்றது. ஈரான் அதிபர் இன்று மரணித்ததை அடுத்து அவருக்கு இகழாரங்களும் புகழாரங்களும் உலக நாடுகள் மத்தியில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் சொந்த நாட்டிலேயே பல மக்கள் அவரின் மரணத்தை கொண்டாடுகின்றார்கள். மறுபுறம் ஈரான் உலகின் நடந்து வந்த எல்லா யுத்தங்களிலும் தனது தலையீட்டினை பராமரித்து வந்தது. இடம்பெற்று வரும் இஸ்ரேல் காசா போரிலும் உக்ரைன் ரஷ்யா போரிலும் ஈரானின் குறிப்பிடத்தக்க தலையீடுகள் இருந்தன. இதனால் ரைசியின் மரணம் கொலையாக இருந்தால் அது மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாக இருக்கும் என வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ரைசியின் மரணத்தில் சர்ச்சை, மொசாத்தை சாட்டும் உலகம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் ரைசியின் மரணத்திற்கு இஸ்ரேல் தான் காரணம், இஸ்ரேலின் மொசாத் உளவு அமைப்பு தான் ரைசியை படுகொலை செய்துவிட்டதாக சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஈரான் அதிபர் ரைசியின் மரணத்திற்கும் தங்களது நாட்டுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை, தாங்கள் காரணமும் அல்ல என இஸ்ரேல் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அதே நேரத்தில் இஸ்ரேல் இந்த சந்தேகங்களை திட்டவட்டமாக மறுத்து வருகின்றது. இது தொடர்பாக சர்வதேச செய்தி நிறுவனங்களிடம் பேசிய இஸ்ரேல் அதிகாரிகள், ரைசி ஹெலிகாப்டர் விபத்துக்கு நாங்கள் காரணமல்ல, இது எங்களுடைய நடவடிக்கையும் அல்ல என திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். ஆனாலும் உலக நாடுகள் இஸ்ரேல் மீதான சந்தேக பார்வையை விலக்க முடியாத நிலைமைதான் உள்ளது. கடந்த மாதம்தான் சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் ஈரானின் தூதரகம் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தி ராணுவ தளபதி உள்ளிட்ட 13 வீரர்களை இஸ்ரேல் படுகொலை செய்தது. இதற்கு ஈரான் பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த சூழலில் ரைசியின் மரணம் நிகழ்ந்திருப்பதால் இஸ்ரேல் பக்கமே அனைத்து நாடுகளும் சந்தேகத்தை திருப்பிக் கொண்டிருக்கின்றன என இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் 5 நாட்கள் துக்க தினம் துணை அதிபர் அறிவிப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததைத் தொடர்ந்து ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு 5 நாட்கள் பொது துக்கத்தை துணை அதிபர் அறிவித்துள்ளார். மேலும் முதல் துணை ஜனாதிபதி முகமது மொக்பர் நாட்டின் நிர்வாக கிளையின் இடைக்கால தலைவராக உறுதிப்படுத்தப்பட்டார். ரைசியிற்கு பிறகு அதிபரை தேர்வு செய்ய அதிபர் தேர்தல் நடத்தப்படுவதற்கு ஈரானுக்கு இப்போது அதிகபட்சமாக 50 நாட்கள் கால அவகாசம் உள்ளது. நான் 5 நாட்கள் பொது துக்கத்தை அறிவிக்கின்றேன். ஈரானின் அன்பான மக்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான இர்னா நடத்திய அறிக்கையில் கமேனி கூறினார். மொக்பர் நிர்வாக கிளையை நிர்வகிப்பார். மேலும் அதிகபட்சம் 50 நாட்களுக்குள் ஒரு புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க சட்டமன்ற மற்றும் நீதித்துறை கிளைகளின் தலைவர்களுடன் ஏற்பாடு செய்ய கடமைப்பட்டுள்ளார் என்று அவர் மேலும் கூறினார். ஈரானின் அரசியலமைப்பின் பிரிவு 131 படி முதல் துணை ஜனாதிபதி, பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் நீதித்துறையின் தலைவர் ஆகியோரை கொண்ட ஒரு சபை புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வழியை தயாரிக்க வேண்டும். ரைசியை போலவே மொக்பெரும் கமேனிக்கு நெருக்கமானவராக காணப்படுகின்றார். 2021ஆம் ஆண்டில் ரைசி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மொக்பர் முதல் துணைத் தலைவரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனது நண்பனை இழந்துவிட்டேன், கவலையில் வாடும் புடின் என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. இன்று ஹெலிகாப்டர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்த ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணம் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். சஜித் இப்ராஹிம் ரைசி ஒரு சிறந்த அரசியல்வாதி, அவரது வாழ்நாள் முழுவதும் தனது நாட்டிற்கு சேவை செய்வதற்காக அர்ப்பணித்தார் என்று கிரெம்ளினின் இணையதளத்தில் வெளியிட்ட செய்தியில் புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் உண்மையான நண்பரான ரைசியின் பங்கை அவர் வலியுறுத்தினார். வலுவான இருதரப்பு உறவுகளை வளர்ப்பதில் அவரது குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட பங்களிப்புகளையும் குறிப்பிட்டார். இந்த உறவுகளை மூலோபாய கூட்டாண்மை நிலைக்கு உயர்த்த அவர் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார் என்றும் புடின் மேலும் தெரிவித்தார். இளம் வயதிலே கொலைகளை செய்தவர் ரைசி, எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டு என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் இஸ்லாமிய குடியரசின் தலைமைக்கு ஒரு பெரிய அடியாகும் என்று எதிர்க்கட்சி குழு கூறுகின்றது. ரைசியின் மரணம் முல்லாக்களின் உச்ச தலைவர் அலி கமேனி மற்றும் முழு ஈரானிய ஆட்சிக்கும் ஒரு சரி செய்ய முடியாத அடியை குறிக்கின்றது. ஈரானின் மக்கள் மற்றும் அதன் அரசியல் பிரிவு ஈரானின் தேசிய எதிர்ப்பு கவுன்சில் நீண்ட காலமாக ரைசியை வெறுத்தன. 1988ஆம் ஆண்டு அவர் ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்தபோது ஆயிரக்கணக்கானவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றியதாக குற்றம் சாட்டினார். அவர் வழங்கிய மரண தண்டனை மற்றும் படுகொலைகளுக்கு இந்த மரணம் இழிவானது என்று NCRI தலைவர் மரியம் ராஜாவி ஒரு அறிக்கையில் கூறுகின்றார். 1980களில் பிற்பகுதியில் தெஹ்ரான் துணை வழக்கறிஞராக இருந்த ரைசி ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளை தூக்கிலிடுவதில் முக்கிய பங்கு வகித்ததாக MEK குற்றம் சாட்டுகின்றது. அந்த நேரத்தில் ரைசி மற்றும் அவரது 4 பேர் கொண்ட மரணக்குழு என்று அழைக்கப்பட்டதாகவும் இவர்கள் குற்றவாளிகளை உரிய செயல்முறை இல்லாமல் மரண தண்டனைக்கு அனுப்புபவர்கள் என்றும் தெரிவித்தது. ரைசியின் மரணத்திற்கு கிஸ்புல்லா அஞ்சலி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் பிற அதிகாரிகளின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவிப்பதாக லெபனானின் கிஸ்புல்லா குழு கூறியுள்ளது. அவரை பிராந்தியத்தில் நேச நாடுகளின் குழுக்களின் பாதுகாவலர் என்று பாராட்டியுள்ளது. லெபனானில் உள்ள கிஸ்புல்லா அதன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றது என்று குழு ஒரு அறிக்கையில் கூறியது. ரைசியை நீண்ட காலமாக நெருக்கமாக அறிந்திருப்பதாகவும் அவர் ஒரு வலுவான ஆதரவாளர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.